அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, யார் எதை பற்றி பேசுறீங்கன்ற அடிப்படை அறிவு இல்லாமல் நிறைய பேர் குலைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி யார் குலைக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த திராவிடர்கள் இருக்காங்க தெரியுமா, திராவிடர்கள். இந்த திராவிடர்கள் வந்து மன்னர் மன்னர் அவர்களை பற்றி வந்து அதிகமாக பேசும் பொருளாக ஆக்குறாங்க. என்ன காரணம்னா, தமிழ் தேசம் என்ன தெரியுமா, இங்கே பாருங்கள், வயநாட்டில் எத்தனையோ பேர் இறந்து போயிட்டாங்க. ஆனால் அதற்கு ஆதரவாக இல்லாமல் இந்த மன்னர் மன்னர் தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்களுடைய மனநிலை பாருங்கள், அதை கூட அவங்க சந்தோஷமாக கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவுரை சொல்கிறாங்க திராவிடர்கள். இதை பார்க்கும்போது நமக்கு வந்து வேடிக்கையாக இருக்குது, வியப்பாக இருக்குது. ஏன்னா எங்கே பாதிப்பு நடந்தாலுமே அங்கே முதல் ஆளாக முதல் குரலாக ஒரு உடம்புல ஒரு பாதிப்பு வரும்போது கண் எப்படி கலங்குமோ அதே மாதிரி உலகத்தில் கேரளா கிடையாது, கர்நாடகா கிடையாது, பாலஸ்தீன் கிடையாது, ஈழம் கிடையாது, எல்லாத்தையும் தாண்டி உலகத்தில் எந்த ஊரில் ஒரு பாதிப்பு வந்தாலுமே அங்கே யார் துடிப்பாங்கன்னு முதல் இடத்துல தமிழர்கள் துடிப்பாங்க. இந்த உலகத்திலேயே ஒரு ஒரு இடத்துல அநீதி நடந்துச்சுன்னா தமிழர்கள் பேசும் பொருளை ஆக்குவாங்க. இது வந்து நம்மளுடைய மரபு, ஜீன்னு சொல்லுவாங்க. இது நம்ம மரபுல இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அப்போ அப்படி இருக்கும்போது வயநாட்டில் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த நிலச்சரிவில் நம்மளும் பங்கேற்கிறோம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உறுதுணையாக இருப்போம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை ரசிக்கிற மனப்பான்மை நமக்கு கிடையவே கிடையாது. ஆனால் நம்ம இந்த நேரத்தில் கூட மலையாளிகளுக்கு ஆதரவாக தான் நிற்கிறோம். ஆனால் அதே மலையாளிகள் இப்போ கூட தமிழர்களுக்கு என்ன தீங்கு பண்ணலாங்கிறது தான் அவருடைய நிலைப்பாடாக தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெள்ளம் வந்துச்சு, கேரளாவே மூழ்கிச்சு. அப்பவும் அவர்கள் தன்னுடைய த தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை சிந்திக்காமல் முல்லை பெரியாருடைய டேம் இடிக்கணும், முல்லை பெரியார் டேம் இடிக்கணும்னு தான் அவங்களுடைய எண்ணமாக இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலச்சரிவு ஏற்பட்டுருச்சு. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா முல்லை பெரியார் டேமை இடிச்சிடணும். இதுதான் அவங்களுடைய ஒட்டுமொத்த மலையாளிகளுடைய சிந்தனையாக இருக்குது. பிற பிற மாநிலத்தை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. ஆனால் நம்ம ஆட்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா வயநாட்டு மக்களுக்காண்டி பேசுகிறாங்க. நீங்கள் அதாவது திராவிடர்களுக்கு மேலே சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான், யாருக்கு யார் அறிவுரை சொல்லணும்னு ஒரு விதிமுறை இருக்குது, ஒரு வரையறை இருக்குது சொல்ல போனால். ஏன்னா நம்ம ஒரு பேர் ரெண்டு பேர் கிடையாது. இப்போ வயநாட்டிலேயாவது ஒரு ஒரு கிராம பேருக்கு ஒரு ஐநூறு பேர் இறந்துருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அந்த இழப்பும் நம்ம வந்து நம்ம அதுக்கு வந்து துயரத்தை பங்கேற்க மாட்டுக்கிறது கிடையாது. ஆனால் நமக்கு இந்த ஐநூறு கிடையாது, ஆயிரம் கிடையாது, ரெண்டாயிரம்லாம் கிடையாது, ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்களை நம்ம பறி கொடுத்துட்டோம். அந்த பரிதவிப்பு என்ன நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு குடும்பத்தில் ஒரு அம்மா மட்டும் இறந்துருந்தா அந்த போர்லையோ, இல்லை ஒரு த தங்கச்சி மட்டும் எல்லாருமே இருப்பாங்க, தங்கச்சி மட்டும் இறந்துருப்பாங்க, இல்லை அக்கா இறந்துருப்பாங்க, இல்லை அப்பா இறந்துருப்பாங்க, குடும்பத்தில் நாலு பேர் இறந்துருப்பாங்க, ஒருத்தன் மட்டும் உயிரோடு இருந்திருப்பாங்க. இப்படின்னு சொல்லி எத்தனையோ பரிதவிப்பு, எத்தனையோ சம்பவங்களை நம்ம என்ன பண்ணிட்டோம்னா நேரில் பார்த்துட்டோம்.
காதாலையும் கேட்டுட்டோம். அது எங்கேயோ நடந்து எப்போ நடந்தது கிடையாது. இந்த தலைமுறையில் நம்ம கண்ணால் பார்த்து காதால் கேட்டுட்டோம். அப்போ ஒன்றரை லட்சம் பேர் நம்ம பறி கொடுத்துட்டோம். இந்த பரிதவிப்பு என்னங்க நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ நம்மளுடைய பரிதவிப்பும் போது சந்தோஷப்பட்ட ஒரே ஒரு ஆட்கள் யாருன்னு பார்த்துக்கிட்டா இந்த திராவிடத்தை சார்ந்தவங்க தான். இவங்க தான் சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போது நம்ம வருத்தப்படுறோம். இப்போ மலையாளிகளுக்காக வயநாட்டு நடந்த அந்த நிலச்சரிக்கும் வருத்தப்படலாம், மாட்டுக்கிறதே கிடையாது. ஆனால் நமக்கு ஒரு கேள்வி எழுது. மன்னர் மன்னர்கள் இவருடைய முகநூலில் ஒரு பதிவு ஒன்று போடுறாங்க. தமிழ்நாட்டினுடைய நீர்களும் நீர் நீர் வளத்தையும் நில வளத்தையும் அபகரிக்குன்னு ஆசைப்பட்டவங்களுக்கு இயற்கையை அள்ளி கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போடுறாங்க. ஆனால் மழை அங்கே அங்கே அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு, தண்ணி எங்களுக்கு போதும், தமிழ்நாட்டுக்கு திறந்து விட்டுருன்னு சொல்லி யார் சொல்கிறா? காவிரியில் கர்நாடகாரன் தண்ணியை திறந்து விட்டாங்க மேட்டூர் அணைக்கு. முல்லை பெரியார் அணை திறந்து விட்டு தயாராக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நமக்கு என்ன தெரியுதுன்னா, நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, தண்ணி எங்கே எங்கள் நீரில் உருவாகுது எங்கள் மாநிலத்தில், அது நாங்கள் தான் வச்சுக்கிடுவோம் நீங்கள் சொல்கிறீங்க, அது நாங்கள் தான் வச்சுக்கிடுவோம்னு சொல்கிறீங்க. இப்போ அந்த நீரே உங்களுக்கு உங்கள் இயற்கையே கொடுத்துருச்சு, சொன்ன மாதிரி இந்த இயற்கையே கொடுத்துருச்சு, நீங்களே வச்சுக்கோங்கன்னு. ஆனால் இப்போ எங்கே சொல்கிறீங்க, இல்லை எங்களுக்கு தாக்கு பிடிக்க, எங்களுக்கு டேமு பத்தாது, தாக்கு பிடிச்சோம் எங்கள் மாநிலம் அழிஞ்சிடும், அப்போ என்ன பண்ணுங்க, திறந்து விட்டுருங்க அப்படின்னு நீங்களே சொல்கிறீங்க. இதுதான் இயற்கை. கருமாய்ஸ்த பூம்பரம்பைங்களா, அதுதான் இயற்கை. இதான் இப்போ நடந்திருக்கு. இதான் மன்னர் மன்னர் பதிவு பண்ணுறாங்க. உடனே மன்னர் மன்னனுக்கு என்ன தெரியும், தமிழ் தேசியம் பேசுகிறவங்களாம் இப்படி தான் பேசுவாங்க. ஒரு மாநிலத்தில் அங்கே ஒரு பெரிய அழிப்பு அழிவு ஏற்பட்டிருக்கு, இதற்காண்டி நீங்கள் யாருமே நீங்கள் வந்து பரிதவிக்க பரிதாபப்பட மாட்டீங்க, கஷ்டப்பட மாட்டீங்க. ஆனால் பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே தமிழ்நாட்டு மக்கள் வந்து இனவாதம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி நம்ம மேலே இனவாத சாயலை பூசுகிறாங்க. இப்போ நம்ம என்ன கேள்வி கேட்குறோம்னா, வயநாடை விட்டுருங்க ப்ரோ. இப்போ அதில் இணையதளத்தில் எழுதக்கூடிய நிறைய பேர் எழுதுவாங்க, ஆக்ரோஷமாக எழுதுவாங்க. ஹைனா கூட்டங்கள் இருக்காங்களா, ரொம்ப ஆக்ரோஷமாக இருவாங்க. ஆனால் கள்ளக்குறிச்சியை பற்றி பேச வச்சுக்க அமைதியாக இருப்பாங்க. ஏ ஒன்று இல்லை அறுபது பேருக்கு மேற்பட்டு இங்கே இறந்துட்டாங்க கள்ளக்குறிச்சியில். அரசினுடைய தோல்வி, அதை கண்டுகொள்வதற்கு அரசிற்கு என்ன பண்ண முடியல, நிர்வாகுவதற்கு திறமை இல்லை. அறுபது பேர் இறந்துட்டாங்க. இறந்த மூணுக்கு தமிழ் இந்த மாதத்தில் மட்டும், அதாவது இந்த ஜூலையிலிருந்து ஜூலை ஜூன் ஜூலை முடியும்ல, அந்த ஒரு மாதத்தில் மட்டும், ஜூலை மாதத்தில் மட்டும் நூற்றி முப்பது பேர் இறந்துட்டாங்க. அரசியல் படுகொலை மட்டும் பத்து பேர் இறந்துட்டாங்க. மதுரையில் பாலசுப்ரமணியம் அவர்கள், கடலூரில் பாமக நிர்வாகி, சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், அப்புறம் காங்கிரஸ் சா கட்சி சார்ந்த திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேரை இந்த ஒரே மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்தில் நம்ம பறி கொடுத்துட்டோம் நம்ம வந்து. அப்போ அந்த திராவிடர்களுக்கு வலிக்கலை, அதை பற்றி பெருசாக பேச மாட்டாங்க. ஆனால் வயநாட்டு மக்களுக்காண்டி பேசுறாங்க. சரி, வாழ்த்துக்கள், ம மகிழ்ச்சி. இப்போ நம்ம இன்னொரு கேள்வி ஒன்று கேட்போமே. அதாவது நம்ம கபிலன் புரன் ஒருத்தர் இருக்கார். கபிலன் இணையதளத்தில் இருப்பார், வாய்க்குள்ளே தான் வச்சுக்கிட்டே இருப்பார். எப்போன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வச்சுக்கோங்களேன், வாய்க்குள்ளே ஏதாவது ஒன்று தூக்கி வாயில் வச்சுக்கிடுவாப்புல. இந்த பத்து விரல் இருக்குல்ல, அந்த பத்து விரல் ஏதாவது பிடிச்சிக்கிடுவாப்புல.
வசமாக போச்சுக்கிட்டாப்புல. அந்த பெபிக்விக் போட்ட மணிக்கு வெளியே வரவே வராது. அதில் ரொம்ப சாதாரண ஒரு கேள்வி, இவங்க இவ்வளோ கானுக்கு கொதி கொதி குதிக்கிறாங்களா, என்னங்க நீங்கள் வயநாட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் நீங்கள் மன்னர் மன்னன் இப்படி பேசலாமா, இதுதான் தமிழ் தேசம் அப்படி கேள்வி கேட்குறீங்களா? இந்த கேரளாவிலிருந்து நம்ம தமிழ்நாட்டு கூட பக்கத்தில் கூட கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு நாளைக்கு எத்தனை வாகனங்களை போகுது நீங்களே பாருங்கள். புது புது வண்டியில் போகும். அவங்களாம் புது வண்டி இறக்கிட்டான், பழசெல்லாம் கிடையாது. பழசு பழைய வண்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா லோடு கம்மியாக தான் பிடிக்கும். இது புது வண்டி இறக்கிட்டாங்க. அந்த வண்டி என்ன பண்ணுறாங்க, அதிகமாக கெப்பாசிட்டி வச்சு எடுத்துகிட்டு போக முடியும். எத்தனை லாரிகளில் நம்மளுடைய மலை வளங்களை எடுத்துட்டு இதே கேரளாவுக்கு போகுது. எத்தனை முறை அந்த கபிலன் வாயை திறந்து பேசியிருக்கார். நல்ல வாய்க்குள் அந்த நேரத்துக்கு மட்டும் எதுவும் வச்சுக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது, என்ன தான் வச்சிருக்காருன்னு புரியவும் மாட்டேங்குது. அந்த மலை வளத்தை நம்ம மாநிலத்திலிருந்து கேரளாவுக்கு தொடர்ச்சியாக பெய்கிட்டு இருக்கு. அது திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகுதான் அதிகமாக போகுது. அது யாருமே மறுக்க முடியாது. அது வந்து நீங்கள் வந்து அதிமுக கட்சியிலையும் போச்சு இல்லைங்கள. ஆனால் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த மூன்று ஆண்டுகளில் தான் அதிகமான முறையில் மலை வளங்கள் இந்த கன்னியாகுமரி, இந்த தென்காசி அப்படி பல பகுதிகளிலிருந்து மலை வளங்களை எடுத்துகிட்டு போகிறாங்க. கபிலன் பூர்வ வாயில் என்ன வச்சிருக்காருன்னு தெரியல. சரி, அதில் தான் வாயில் ஏதாவது ஒன்று வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒன்று வச்சுட்டார். ஏன்னா எல்லா எல்லா நேரமும் வாயை திறந்துட்டே இருக்க முடியாது, ஏதோ ஒன்று வச்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. பத்து வரலையும் பிடிச்சிட்டாப்புல. ஒரு மூணு நாள் இருக்குங்க. தமிழர் தமிழ் மொழியும் பேசுகிறாங்களா, இவர்களுடைய வன்மம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ் மொழியும் தமிழர்களையும் அழிச்சிடணும். தமிழ் மொழி தமிழர்கள் இருக்கவே கூடாது. இதுதான் இவர்களுடைய அடிப்படை சித்தாந்தமே. அதுக்கு என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறாங்க, வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மோடி மோடி வகைகள் என்ன பண்ணுறாங்க, சட்டத்துக்குள் என்ன பண்ணுறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்க, சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்க. பாரத நியாய சங்கீதா சட்டத்தை வந்து சமஸ்கிருதத்தை சட்டத்திலே திணிக்கிறாங்க. அவங்க ஒரு பக்கம் திணிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் தொல்லியல் துறை தகவல் தொழில்நுட்பத்துக்கான தேர்வு நடக்கு, அரசு பணி. அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் ஆராய்ச்சி தான் பண்ண போகிறாங்க. தமிழ்நாட்டில் கூட கா தொழில்நுட்ப தொல்லியல் துறையை ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க. அங்கே இருக்க கல்வெட்டுக்களை அங்கே ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க, அவ்வளோதான். அதற்கு எது எது தெரிஞ்சிருக்கணும்? தமிழ் மொழி சார்ந்த புலமை வாய்ந்தவர்களை தான் அதற்கு முன் அனுபவமாக இருக்கிறவங்கள, இல்லை அதற்கு புலமை பெற்றவங்கள தான் நம்ம வந்து வேலைக்கு எடுப்போம், அரசு பணிக்கு எடுப்போம்னு சொன்னால் சரியாக இருக்கும். தமிழ்நாட்டில் தொல்லியல் துறைக்கு சமஸ்கிருதம் எதுக்கு தெரிஞ்சிருக்கணும்? தமிழ்நாட்டினுடைய அறிவிப்பு வந்திருக்கு, இந்த தமிழ்நாடு தேர்வு பணிக்கு சமஸ்கிருதம் மொழி கட்டாயம் சொல்லி போட்டிருக்காங்க. தொல்லியல் துறைக்கும் தமிழ் தொல்லியல் துறைக்கும் சமஸ்கிருதத்துக்கு என்ன சம்பந்தம்? அப்போ இவருக்கு நோக்கம் புரியுதா? அவன் நேரடியாக திணிப்பான் வடக்கன், இங்கே இருக்கக்கூடிய திராவிடர்கள் என்ன பண்ணுவாங்க, அதை நமக்கு மறைமுகமாக திணிப்பாங்க. தமிழ்நாட்டினுடைய தொல்லியல் துறைக்கு சமஸ்கிருதம் கண்டிப்பாக, ஆனால் திராவிட மொழி தெரிஞ்சிருக்கணுமா? எது திராவிட மொழி? எது தெலுங்கா, இல்லை மலையாளமா, இல்லை கன்னடமா, இல்லை துரு துருக்கியா? எது தெரிஞ்சிருக்கணும்? எந்த மொழி தெரிஞ்சிருக்கணும்? யோசிச்சு பாருங்கள். தமிழ் மொழியும் போகிறதுல என்ன அவருக்கு வந்து கஷ்டமாக இருக்குது? தமிழ்நாட்டினுடைய அரசு இருக்குது, தமிழ்நாட்டு அரசு இருக்குது, என்ன கஷ்டம்?
எதற்கு தமிழ் மொழி தெரிஞ்சிருக்கணும், சமஸ்கிருதம் தெரிஞ்சு போட்டிருக்கின்றன. அதில் கூட என்ன பண்ணுத, சமஸ்கிருத மொழி மொழியாக இருக்கக்கூடிய திராவிட மொழி தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. சமஸ்கிருதத்தில் அந்த அந்த பேர் கூட இருக்குது. அந்த அளவிற்கு அடிவரடி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போது இதை எல்லாத்தையும் கேள்வி கேட்கக்கூடிய ஒருத்தராக யார் இருக்கிறா? மன்னர் மன்னர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய பல தொல்லியல் துறையில் எவ்வளோ அநீதி நடந்திருக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிகிற வகையில் காணொலி எடுத்து போடுறாங்க. அப்போ இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த திமுக செய்யக்கூடிய துரோகம் வந்து மக்களுக்கு அம்பலப்படுது. குறிப்பாக இந்த இணையதளத்தில் பார்க்கக்கூடிய ஒரு யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்களா, எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கும், இந்த கல்வெட்டில் இத்தனை வருஷமாக இந்த கல்வெட்டை எடுத்திருக்கிறாங்க, இந்த கல்வெட்டினுடைய ஆராய்ச்சி பெங்களூர் போயிருக்கு, அது பேர் இங்கே வரவே இல்லைன்னு சொல்லி ஒரு சாதாரண ஆர்டி மூலமாக கேள்வி கேட்டாலோ இல்லை ஏதோ ஒரு தகவல் கேட்டாலுமோ பதிலே வரமாட்டேங்கி. மன்னர் மன்னர் அதை வெளிப்படையாக எடுத்து போட்டிருந்தாப்புல. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, அதற்கு வருத்தப்படக்கூடிய ஆட்களாக இந்த திராவிடர்கள் இருக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு அறிவுரை சொல்லிடுவாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசக்கூடாது வயநாட்டு பிரச்சனை நடக்கும் போதுட்டு. கள்ளக்குறிச்சி கவலைப்படுங்கப்பா, வயநாட்டுக்கு அப்புறம் போகலாம். நம்ம ஊர்லேயே பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது திமுக ஆட்சியில். பல பேர் தினமும் துடி துடிச்சு செத்துட்டு போய்கிட்டு இருக்கான். குடி போதையில் எத்தனையோ பேர் பறித்து வச்சுட்டு குடும்பம் குட்டியெல்லாம் பறித்து வச்சுக்கிட்டு இருக்கு. அதை முதல்ல பேசுங்க. வயநாடுக்கு அப்புறம் போகலாம். வயநாடு என்பதாச்சு ஒரு இயற்கை சீற்றம், அது யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அது இயற்கை வந்துருச்சு, அது மனித சக்திக்கு அப்பாற்பட்டது. ஆனால் இங்கே கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போய்கிட்டு இருக்காங்களா? முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தானே தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாடு காவல்துறை இருந்துகிட்டு இருக்கு. அதை முதல்ல தட்டி கேளுங்க. அதுக்கு முதுகெலும்பு வந்து அதை பற்றி பேசுங்க கபிலன் அவர்களே. இல்லை இந்த கேரளாலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து கேரளா கனிமலம் கொள்ள போய்கிட்டு இருக்கலாம், முதுகெலும்பு வந்து அதை பற்றி கேள்வி கேளுங்க. இல்லை தொல்லியல் துறையில், தமிழ்நாட்டினுடைய தொல்லியல் துறையில் சமஸ்கிருதத்தை கட்டாயமாக செஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. தமிழ் தமிழ்னு பேசுகிறீங்க, சமஸ்கிருதம் எதுக்கு தேவைன்னு சொல்லி முதுகெலும்பு இருந்தால் திமுக அரசை கேள்வி கேளுங்க. எங்ககிட்ட வராதிங்க முதுகெலும்பே இல்லாமல், சரிங்களா? முதுகெலும்போட திமுக கேள்வி கேட்க வக்கு இருந்தால் கேள்வி கேளுங்க, இல்லைன்னா மூடிக்கிட்டு இருங்க. நீங்கள் எங்களுக்கு அறிவுரை சொல்வதற்கு ஒரு தகுதி முதல்ல வேணும், புரியுதுங்களா? தமிழர்களுக்கு அறிவுரை சொல்வதற்கு, ஏன்னா நாங்கள் வந்து ஒன்று ரெண்டு இல்லை ஒன்றரை லட்சம் பேர் நம்ம பறி கொடுத்துட்டோம், நம்ம நேரில் பார்த்தோம், காதால் கேட்டுட்டோம். அப்போ இதெல்லாம் நமக்கு இந்த இழப்பு நமக்கு நல்லாவே புரியும். இந்த ரசிக்கிற மனப்பான்மை திராவிடர்கள் உங்களுக்கு தான் இருக்க தவிர தமிழர்கள் ஒரு நாள் இதை ரசிக்க மாட்டாங்க. இதை நம்ம இந்த துயரத்தில் உறுதியாக பங்கேற்போம், சரிங்களா? உங்கள் அறிவுரை குப்பையை கேரளாக்காரன் எப்படி தமிழ்நாட்டு குப்பைக்குள்ளே போடுறானோ அதே மாதிரி உங்கள் குப்பையை உங்கள் மண்டைக்குள்ளே வச்சுக்கோங்க. நன்றி.